ஜோதிடம் ஒரு அறிவியல். வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் என்ன வேலை நீங்கள் செய்யணும் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறதுக்கு உங்கள் ராசி லக்னத்தின் அடிப்படையில். அதாவது இன்றைக்கி நிறைய பேர் வந்து அவங்க எவ்வளவோ வேலை பார்க்குறாங்க. ஒன்றா சொந்த வியாபாரம் செய்வாங்க, இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணினாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மன நிறைவு வந்து ஏற்படாமலேயே இருக்குது. அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்களோ முக்கால்வாசி பேருக்கு அவங்க செய்கிற வேலை பிடிக்கல, ஒரு பணத்திற்காகவோ இல்லை வேற ஒரு காரணத்திற்காகவோ இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த வேலைகளை. அப்போது உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன வேலையை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த காணொளி. இதில் வந்து எது செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு நம்ம பேச போகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், என்ன செஞ்சால் பணம் வரும்னு ஒரு காணொளி பேசியிருக்கேன். அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன். ஆனால் இந்த காணொலியில் மன நிறைவு எதில் அதிகமாக கிடைக்கும், என்ன வேலை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இது வந்து பொது குணாதிசயங்களின் அடிப்படையில் சொல்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு எழுபது சதவீதம் வந்து சரியாக வரலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கு வந்து பல தொழில்களை வந்து நான் சொல்லுவேன். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து லக்னம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ராசியை பார்க்கணுமா லக்னத்தை பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. லக்னத்துக்கு வந்து முதல் கட்ட முக்கியத்துவத்தை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு லக்னம் தெரியல, இல்லை லக்னப்படி சரியாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் ராசியை நீங்கள் பார்க்கணும். லக்னத்தின்படி முக்கால்வாசி பேருக்கு சரியாக வரும். ஒரு எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலை அப்படின்னா அவங்க மட்டும் ராசியை வச்சு பாருங்கள். பெரும்பாலும் லக்னத்தை வச்சு பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு சரியாக வரும். கும்பம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்துலையும் வந்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் சரின்னு தோணிடுச்சுன்னா அதை சிரமேற்கொண்டு செஞ்சுருவாங்க. மற்றவங்க நினைக்கிறத பற்றியெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு வேளை ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா இவங்களே அந்த வேலையை உருவாக்குவாங்க. இவங்க வந்து மற்றவங்க தனக்கு வேலை தரணுன்றதுக்கெலாம் வந்து வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க, இருக்கவும் கூடாது. இவங்கக்கிட்ட இருக்கிற திறன் திறமை என்ன அப்படின்னா இவங்களே வந்து ஒரு வேலையை உருவாக்கிக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து திறமைசாலியாக இருப்பாங்க. ஒருவேளை சில பேர் இதை ரியலைஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் கும்பமாக இருந்து உங்களுடைய வேலையை நீங்களே உருவாக்கிக்கலான்றதை நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களை நிறுத்தவே முடியாது. இவங்க யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாது இவங்க வழியில் போயிட்டே இருக்கிறது தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பலம். அதே போல் இவங்க வந்து பல வேலைகளில் வந்து கொஞ்சம் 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 தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லா வேலையும் முழுசாக தெரியும் அப்படின்னு நான் சொல்லலை, எல்லா வேலையிலையுமே கொஞ்சம் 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 தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு வகை வேலையில் வந்து இவங்க டெப்த்து கொஞ்சம் இறங்குனாங்க, கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்லது. அப்படி தெரியலனா கூட நிறைய வேலை இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ஒரு நல்ல திறமைசாலியாக பார்க்கப்படுவாங்க. நிறைய இடங்களில் ஒரு ரிசோர்ஸ்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. எனவே இவங்க எந்த வேலையை தேர்ந்தெடுத்தாலுமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸை வச்சு இவங்க அந்த வேலையை செஞ்சுருவாங்க, கற்றுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய வேலை வந்து எல்லா எதுலேயுமே டீப்பாக இறங்குனாங்க, நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு மனநிறைவு கிடைக்கும். அதே போல் நல்ல ஒரு பெரிய முன்னெடுப்புகள் எடுப்பது, பிரம்மாண்டமான வேலையை மற்றவங்க வந்து எப்படா செய்யறதுன்னு கொஞ்சம் மலைப்பாக இருக்கக்கூடிய வேலையை இவங்க கொஞ்சம் ஆர்வம் எடுத்துக்கிட்டு அந்த பெரிய வேலையை செஞ்சு முடித்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். இவங்க வந்து ஒரு பெரிய வேலையை முடித்தாங்க அப்படின்னு நாலு பேர் பேசும்பொழுது இவங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும், இவங்களுக்கு அது மூலமாக ஒரு மன நிறைவு கிடைக்கும். இவங்ககிட்ட பெரிய வேலைகளை செய்வதற்கான கான்ஃபிடென்ஸும் இருக்கும். அதனால இவங்க அதை தாராளமாக செய்யவும் செய்யலாம். அதே போல் இந்த சமூக நல போராட்டங்களை இவங்க எடுத்து செஞ்சாங்கனாலும் இவங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். சில பேருக்கு வந்து இந்த சமூக அக்கறை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த சமூக அக்கறை இருக்கக்கூடிய கும்ப ராசி அல்லது கும்ப லக்னக்காரர்கள், முக்கியமாக கும்ப லக்னக்காரர்கள், இவங்களுக்கு வந்து இந்த சமூக நல போராட்டங்கள் வந்து செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாக வரும். இவங்களுக்கு சமூக அக்கறை இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்களுக்கு கான்ஃபிடென்ஸும் இருக்குது, அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ யா மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய கருத்து சரியாக இருந்தால் தன்னுடைய கால் எடுத்து கான்ஃபிடென்ட்டாக முன்னாடி வைக்கிறதுல இவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால சமூக நல போராட்டங்கள் இவங்க செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அதன் மூலமாக இவங்களுக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் என்னென்ன வேலை வந்து சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்கிறத மட்டும் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம் செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்தால் பணம் வரும் காணொளி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக தெரியல தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செஞ்சால் மனநிறைவும் ஏற்பட்டு அதே நேரத்தில் பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னால் கைடன்ஸ் கொடுக்க முடியும். உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னா தாராளமாக அந்த எண்ணை நீங்கள் அழையுங்க. அதே போல் உங்களுக்கு இதெல்லாம் பொருந்தி வருதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்போ நான் என்னென்ன லக்னம் வந்து என்னென்ன வேலை செய்யணும்னு சொன்னது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அதை செஞ்சால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா அப்படின்றத, நான் சொன்னது கரெக்டாக அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. லைக் பொத்தான் கீழே லைக் பட்டன் இருக்கும், அதுலேயும் ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.